காற்றில் கரைந்த கல்வி கனவு. இறந்தும் ஆறு பேரை வாழ வைக்கும் மாணவி. மூளைச்சாவடைந்த மாணவி உடல் உறுப்புகள் தானம். அரியலூரில் அரசு மரியாதை செய்த அரசு அலுவலர்கள்.
பாப்பா பேரு மஞ்சு, பிஇ பட்டப்படிப்பு முடித்தவர். பிரைவேட் வேலைக்கு சேர்றதுக்காக ஈரோட்டில் சென்று அகாடமியில் சேர்றதுக்காக சென்ற பொண்ணு எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டது. இதில் மூளைச்சாவு அடைந்தாள். நம்ம பொண்ணு மண்ணை விட்டு பிரிந்தாலும் நம்ம பொண்ணோட உறுப்பு யாருக்கும் வீணடையக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தால் பெற்றோர் விருப்பப்படி உடல் உறுப்பு தானம் செய்யப்பட்டது.
உடல் உறுப்பு.
உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. இதனால் ஆறு பேர் பயனடைந்த காரணத்தால் பெற்றோர் விருப்பப்படி உடல் உறுப்பு தானம் செய்யப்பட்டது. மண்ணை விட்டு பாப்பா பிரிந்தாலும் இவங்க உடல் உறுப்பு யாரும் பிரியக்கூடாதுங்கிறது வழங்கப்பட்டுள்ளது.
என்னென்ன உறுப்பு?
இதயம், கல்லீரல், கிட்னி, மண்ணீரல், கண்தானம் வழங்கப்பட்டுள்ளது.
தனது படிப்பு
படிப்பதற்காக படிப்பு படிக்க சென்ற போது நடந்த விபத்தினால் நான் படிக்க எங்கள் பொண்ணு படிப்பு முடிக்க முடியலனாலும் மற்றவர்கள் பயன்பெறுங்கிற காரணத்தால் பெற்றோர் விருப்பப்படி இந்த உ- உடல் உறுப்பு தானம் வழங்கப்பட்டுள்ளது. உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. இதனால் ஆறு பேர் பயனடைந்த காரணத்தால் பெற்றோர் விருப்பப்படி உடல் உறுப்பு தானம் செய்யப்பட்டது. மண்ணை விட்டு பாப்பா பிரிந்தாலும் இவங்க உடல் உறுப்பு யாரும் பிரியக்கூடாதுங்கிறது வழங்கப்பட்டுள்ளது.
என்னென்ன உறுப்பு?
இதயம், கல்லீரல், கிட்னி, மண்ணீரல், கண்தானம் வழங்கப்பட்டுள்ளது.
தனது படிப்பு
படிப்பதற்காக படிப்பு படிக்க சென்ற போது நடந்த விபத்தினால் நான் படிக்க எங்கள் பொண்ணு படிப்பு முடிக்க முடியலனாலும் மற்றவர்கள் பயன்பெறுங்கிற காரணத்தால் பெற்றோர் விருப்பப்படி இந்த உ- உடல் உறுப்பு தானம் வழங்கப்பட்டுள்ளது.